அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் நேர்வழி கா அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்களை இறைவனை அஞ்சுங்கள். அவர்களிருந்து அவரது துணையை படைத்த அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்கள், அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்கள் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையாக சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீர்வாக்கும், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும், காரியங்கள் சிறந்தது. காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவான புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில், ஒவ்வொரு ஃபிதத்து வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தெரியுதா? அதுதான் உண்மை. தர்கா வழிபாடு செய்யும் அனைவரும் நரகவாசிகளே. ஓகே, நரகத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் தர்கா வழிபாட்டில் இருக்கிறது. ஆகையால் தர்கா வழிபாட்டில் மூழ்கி விடாதீர்கள். யார் சொன்னாலும் தர்காவுக்கு செல்லாதீர்கள். அது பாரதூரியமான ஒரு விஷயம். தர்கா வழிபாடு என்பது ஓ பெரும் ஆபத்து, நம்மளுக்கு நம்மளே தோண்டுகிற குழி. அதனால் தர்கா வழிபாட்டுக்கு செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே காத்து கொள்ளுங்கள். இல்லை நான் செல்வேன், பெரியவர்கள் சொன்னார்கள், பெற்றவங்க சொன்னாங்க, சொந்த பந்தம் சொன்னாங்க, படித்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி தர்கா போனீங்கன்னா அதற்கான கூலி கண்டிப்பாக நாம் இறந்த பிறகு அந்த மகசர் மைதானத்தில், மகசர் மைதானம்லாம் இல்லை, டைரக்டாகவே நம்மளை கொண்டு போயிடுவாங்க. மகசர் மைதானத்துக்கெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா அங்கே பாவம் செஞ்சவங்களுக்கு மட்டும்தான், இந்தமாரி இணை வைப்பு செஞ்சவங்களுக்கெல்லாம் கிடையாது. காட்டு சரியா? அதுதான் உண்மை. நாம் இப்போ எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து பூமி உருண்டை, உருண்டையானது. குர்ஆனில் வசனங்களில் முப்பத்தேழாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனத்திலும், இருபதாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்திலும், ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்திலும் உதிக்கும் பல திசைகள் ஒன்று உதிக்கும் பல திசைகள் என்று கூறப்பட்டுள்ளது. உதிக்கும் பல திசைகளுக்கும் இறைவன் என்ற சொற்றொடர் இந்த பூமி உருண்டை என்பதற்கு தெளிவான சான்றாக அமைந்துள்ளது. பூமி தட்டையாக இருந்தால் ஒரு திசையில் சூரியன் உதித்து மறு திசையில் மறைந்துவிடும். பூமி உருண்டையாக இருப்பதால் பூமியுடைய ஒவ்வொரு திசையிலும் உதிக்கும் பல திசைகள் உருவாகின்றன. மறையும் திசைகளும் இவ்வாறே இருக்கின்றன. பல உதிக்கும் திசைகள் பல மறையும் திசைகள் என்ற சொல் மூலம் பூமி உருண்டை வடிவிலானது என்ற அறிவியல் உண்மையை உள்ளடக்கி ஒரு மாபெரும் விஞ்ஞானி பேசுவது போல் திருக்குரான் பேசுகிறது. இதுவும் திருக்குரான் இறைவேதம் என்பதற்கான சான்றாகும். பெருவெடிப்புக்கு பின் புகை மூட்டம். தலைப்பு வந்து பெரு வெடிப்புக்கு பின் புகை மூட்டம். பெருவெடிப்புன்னா அந்த அதாவது இந்த உலகம் உரு இந்த பிரபஞ்சம் உருவானதுக்கு, இந்த பிரபஞ்சம் இல்லை, இந்த அண்ட சராசரம். அதாவது இவ்வசனத்தில் நாற்பத்தி ஓராவது வச நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் பதினோராவது வசனம் புகையாக இருப்ப இருந்ததாக கூறப்படுகிறது.
இது இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தில் கூறப்படும் நிகழ்வை தொடர்ந்து ஏற்பட்டதாகும். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு சிறு பொருளுக்குள் அடைக்கப்பட்டிருந்தது. திடீரென அது வெடித்து சிதறி சிதறியதால் அதன் துகள்கள் புகை மண்டலமாக பிரபஞ்சம் முழுவதும் பரவியது. பின்னர் அந்த துகள்கள் ஆங்காங்கே ஒன் ஒன்று திரண்டு சூரியனாகவும் இதர கோள்களாகவும் துணைக்கோள்களாகவும் விண்மீன்களாகவும் உருவாயின. பெருவெடிப்பு கொள்கை என இன்றைய அறிவியல் உலகில் கூறப்படும் கோட்பாட்டை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் திருக்குரான் இவ்வசனத்தின் மூலம் இவ்வசனத்தின் மூலம் கூறுகின்றது. இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தில் வானம் பூமி அனைத்தும் ஒரே பொருளாக இருந்தது, அதுவே அதை நாமே பிளந்தெடுத்தோம் என்று இந்த நாற்பத்தி ஓராவது வசனம் நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் பதினோரு வசனத்தில் அதன் வசனத்தில் அதன் பின்னர் ஏற்பட்ட புகை மண்டலமும் அதைத் தொடர்ந்து வானம் மற்றும் கோள்கள் உருவாக்கப்பட்டதையும் இன்றைய விஞ்ஞானிகள் கூறுவது போலவே திருக்குரான் கூறி தன்னைத்தானே இறைவேதம் என நிரூபிக்கின்றது. அணுகுண்டு பற்றிய முன்னறிவிப்பு. அதாவது அணுகுண்டு பற்றிய முன்னறிவிப்பு. இந்த பத்தாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம், அத்தியாயம் நூற்றி ஐந்தாவது அத்தியாயமா நூற்றி ஐந்தாவது அத்தியாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னர் மக்காவில் நடந்த ஓர் அதிசய நிகழ்வை கூறுகிறது. இறைவனை வணங்குவதற்காக உலகில் முதன் முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம் காபா. இந்த ஆலயத்தில் வழிபாடு நடந்த திரளான மக்கள் வந்து செல்வத்தில் பொறாமைப்பட்ட அப் அப்ரஹா என்ற மன்னன் கௌபாவை இடித்து தகர்க்க யானை படைகளுடன் வந்தான். கௌபா ஆலயத்தை யானை படையினர் அழித்து விடாமல் தடுத்து அபாபில் எனும் பறவைகள் மூலம் இறைவன் அந்த படையினரை அழித்தான். அப்பறவைகள் சூடேற்றப்பட் சூடான சிறு கற்களை யானை யானைப்படை மீது வீசி அவர்களை மெல்லப்பட்ட வைக்கோல் போல் ஆக்கிவிட்டன. இந்த வரலா இந்த வரலாற்றை தான் இந்த அத்தியாயம் குறிப்பிடுகின்றது. இந்த நிகழ்ச்சி நடந்த ஆண்டில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டில் இந்த நடந்ததால் சிறு வயதிலேயே இந்த நிகழ்ச்சி பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு அறிந்திருந்தார்கள்.
மக்காவைச் சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் இது தெரிந்த நிகழ் நிகழ்ச்சியாகவே இருந்தது. இந்த நிகழ்ச்சி நடந்த பின் இதிலிருந்து மக்கள் ஆண்டு கணக்கை துவங்கினார்கள். அரபுகள் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இது நன்றாக தெரிந்திருக்கும் போது அவர்களுக்கே இதை சொல்லி காட்டுவது தேவையில்லை. அரபுகள் அறிந்து வைத்திருப்பதை விட மிக குறைவான வியாபாரத்தை தான் இந்த அத்தியாயம் கூறுகின்றது. எனவே இந்த சம்பவத்தை அவர்களுக்கு சொல்வது இதன் நோக்கமில்லை. மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய, மனிதர்கள் சிந்திக்க வேண்டிய இரண்டு செய்திகள் இதில் உள்ளன. அவற்றை சிந்திக்க சொல்வது சொல்வதுதான் இதன் நேரும் நோக்கமாக இருக்க முடியும். கடந்த காலத்தில்தான் கடந்த காலத்தில் நான் எனது அருளை சொரிந்து உங்களை அதிசயமான முறையில் பாதுகாத்தேன். அதை எண்ணி பார்த்து நன்றி செலு செலுத்துங்கள் என்பது முதலாவது செய்தி. இன்னொரு செய்தி ஆழமாக சிந்திக்கும் போது விளங்கும் செய்தி, சிந்தனையை செலுத்த வேண்டிய ஒரு செய்தி இதனுள் அடங்கியிருக்கிறது என்பதற்காகவே நீர் கவனிக்கவில்லையா என்று இந்த அத்தியாயம் தூங்குகிறது. யானை மிக பெரிய உயிரினம். அவற்றை சிறிய உயிரினமான பறவை இனம் அழித்த விதத்தை அழித்த விதத்தை பற்றி தான் இந்த அத்தியாயம் சிந்திக்கச் சொல்கிறது. அப்பறவைகள் தமது அலகுகள் தாங்கி வந்த கற்கள் காரணம் சாதாரண கற்கள் அல்ல, அதிக வெப்பமுடைய கற்கள் என்று திருக்குர்ஆன் கூறுகின்றது. இது வெளி வெப்பத்தை குறிக்காது. ஏனெனில் வெளிப்படையான வெப்பம் என்றால் யானைகளை அழிக்கும் அளவுக்கு வெப்பத்தை பலவீனமான அப்பறவைகளால் எப்படி தாங்கி இருக்க முடியும் எப்படி தாங்கி இருக்க முடியும்? மேலும் வெளி வெப்பமுடைய கற்களாக இருந்தால் அவை தரையில் விழுவதற்குள் சூடு ஆறி ஆறியிருக்கும். அதற்கட் அந்த கற்கள் எந்த பாதிப்பும் ஏற்படாது. எனவே கீழே விழுந்து வெடித்து சிதறும் போது ஏற்படும் வெப்பத்தையே இது குறிக்கிறது. சக்தி வாய்ந்த அணுகுண்டுகளில் அதிக வெப்பம் இருந்தாலும் அவை வெடிக்கும் போதுதான் அந்த வெப்பம் பாதிப்பை ஏற்படுத்தும்.
வெடிக்காத வரை சாதாரண பொருளை போல் அவற்றை தொடலாம். இந்த நிகழ்ச்சியில் பறவைகள் வீசிய சிறு கற்கள் யானைப்படையை கூழாக ஆக்கிவிட்டது என்றால் அக்கல்லுக்குள் கடுமையான சக்தி அழுத்தி வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று தெரிகிறது. இதைத்தான் இறைவன் இங்கு சிந்திக்கச் சொல்கிறான். உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் அணுக்களால் ஆனவை. அந்த அணுக்களை உடைத்தால் அதில் இருந்து மாபெரும் சக்தி வெளிப்படும் என்று மனிதன் இப்போது கண்டுபிடித்து விட்டான். சிறிய அளவு அணுகுண்டு ஒரு ஊரையே அழிக்க போதுமானதென்று நிரூபித்து காட்டிவிட்டான். அந்த குண்டுகளை உயரமான இடத்திலிருந்து போட்டால் குண்டு வீசியவர்களை பாதிக்காது. தரையில் இருந்து போட்டால் குண்டு போட்டவர்களும் அழிந்து போக போய்விடுவார்கள். இந்த உண்மைகள் அனைத்தையும் உள்ளடக்கும் விதமாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. மனிதர்களே, நீங்கள் முயற்சித்தால் அதிக வெப்பத்தை வெளிப்படுத்தும் சக்தியை சிறிய பொருளுக்குள் அடக்க முடியும். அப்பொருளை வெடிக்க வைத்து எதனையும் அழிக்க இயலும். உங்களுக்கு அழிவு ஏற்படாத வகையில் இதை செய்யும் செய்ய முடியும். இவற்றை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள் என்று சொல்வது போல் இந்த நூற்றி ஐந்தாவது அத்தியாயம் அமைந்துள்ளது. சரியா? சிறப்பாக கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஓகே, நம்மள்ட்ட இருந்து இன்னும் என்னென்னலாம் வந்து குறைகள் இருக்குது அதை சொல்லிடுங்க. இப்போ சொன்னீங்கன்னா தெரியாது, இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு கமெண்டில் எழுதுங்க. ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிந்த ஒரு சின்ன உதவிகரம், அவ்வளோதான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாரும் தான் பரிந்து பேச முடியும். அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும்.
அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அல் இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தர தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். ஓகேவா? அதான் இன்ஷா அல்லாஹ் நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலும் மேலும் பன்மடங்காக்கி உங்களிடம் கொடுப்பான். அதுதான் உண்மை. சரியா? என்ன எழுதிருக்கீங்க எல்லாரும்? இருங்க, என்ன எழுதிருக்கீங்கன்னு பார்த்தா தான் புரியும். நான் இதில் படிக்க முடியாது. சரியா? அதனால் சிஸ்டத்தில் பார்த்து சொல்கிறேன். யார் வந்திருக்கீங்க? ஐயோ, கண்ணு ஷேடாயிடுச்சு போலுக்கு. ம், போச்சு. பவனா? புவன் பவனா? Hi bro. Bro bro subscribe bro. Okay, ரொம்ப நன்றி புவன். புவன் தானே? புவனேஷா புவனா? அப்புறம் லக்ஷ்மியா? லத்தி. எல்லாரும் இங்கிலீஷ் எழுதுறீங்களா? கோ கோ கோல ஷேட் அடிக்குதுங்க, அதனால் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஷேட் அடிக்குது. ரொம்ப மொபைலை பார்த்து பார்த்து ஒரு மாதிரியாக ஒரு மாதிரியாக ஒரு மாதிரியாக தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. ஹாய் அக்கா இல்லைப்பா மாஸ்டர், ஹாய் அக்கா இல்லை. ஓஹோ, வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். அப்படியாப்பா தம்பி?
ஆம்பளைன்னு கூட தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க. ம் ஹாய் அக்கான்னு போட்டு மாஸ்டர்னு பேர் வச்சுருக்க. உன் பேர் கண்டிப்பாக மாஸ்டர் தானா? போய் தம்பி மாஸ்டரு, உங்கள் வீட்டு உங்கள் அம்மா உங்கள் அப்பாட்ட உன் தங்கச்சிக்கிட்ட உங்கள் சொந்த பந்தங்கிட்டலாம் சொல்லுப்பா. போய் இந்தமாரி நான் போய் ஒரு நேரலையில் போய் இந்தமாரி நான் வந்து இந்தமாரி சொல்லிட்டு வந்திருக்கேன், உங்கள்கிட்டையும் சொல்ல மறந்துட்டேன் படுக்கிறதுக்கு முன்னாடி, நான் இதை செஞ்சுட்டு வந்திருக்கேன், எனக்கு முட்டையும் பால் கொஞ்சம் இனிப்பு இதெல்லாம் கொடுங்க, மறுபடியும் எனக்கு வந்து உருவாகட்டும், உருவான பிறகு மறுபடியும் போய் நான் அடிச்சுட்டு வந்து படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் போய் சொல்லுப்பா. உங்கள் அம்மாட்ட உங்கள் பிள்ளைங்கள்ட்ட எல்லார்ட்டையும் சொந்த பந்தத்தில் போய் சொல்லிட்டு வந்திருப்பா மாஸ்டர். சரியா? சரியா தம்பி? நான் யா ஆம்பளையாக இருக்கிறதே உனக்கு இன்னும் கண்ணு தெரியல, அப்போ கா அப்படியே காம உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க தம்பி நீனு. சரியா? ஒரு வேளை யாராக இருப்பியோ தெரில. சரியா? பேர் கூட மாஸ்டர்னு கூட தெரில. உங்களை மாரி ஆள்லாம் இன்னும் வர வருங்காலத்தில் ஐடியெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அந்த ஐடியோட சேர்ந்த நம்பர் எல்லாம் வந்துடும். அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொன்றா தானே அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்துடுச்சுன்னா அப்படியே உங்கள் நம்பரையும் இதையும் எடுத்து அப்படியே எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து நேராக வந்து உங்களுக்கு அடித்து விட்டுட்டு உங்களுக்கு கொண்டு போய் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருவாங்க தம்பி. சரியாப்பா? தீபன் வாங்க, நல்லா இருக்கீங்களா? தீபன் தானே, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்க? நான் கத்தாரில் இருக்கேன்ப்பா. அர்ஜுன் அர்ஜுன் சுரேஷ் வாங்க, என்ன சொல்லியிருக்காரு ப்ரோ? உங்கள் ஹேர் ஸ்டைல் சூப்பர். ஆமாம், இவர் கிண்டல் வேறு பண்ணுறாரு, ஹேர் ஸ்டைல் சூப்பராக. ஐயோ ரொம்ப சிரிப்பு வருது தம்பி. வெளிநாட்டுக்கு வாப்பா, ஹேர் ஸ்டைல் உனக்கு இதேமாரி வந்துடும், பிரச்சனையே கிடையாது. இல்லைன்னா குடும்பத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா இதேமாரி டென்ஷனில் வந்துடும்பா. எனக்கெல்லாம் வந்து முடி எப்படி இருக்கணுங்கிறது என்னோடய பழைய வீடியோவில் போய் பார்ப்பா தம்பி. சரியா? அப்புறம் நானும் உங்கள் ஊர் தான் தீபன். நானும் உங்கள் ஊர் தானே? புரியல. நீங்கள் எந்த ஊர்? Deepan bro, Deepan bro, Deepan bro. One question. என்ன கொஸ்டின்னு தீபன் ப்ரோட்ட? சரி, நீங்கள் பிஸின்னு நினைக்கிறேன். ஓகே, போயிட்டு வாங்கப்பா. Deepan bro, Deepan bro, ம் ஹேர் ஸ்டைலு. ஆமாம், சொல்லுங்கள். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. ம் சலாம் அலைக்கும் ப்ரோ. அலைக்கும் சலாம். யார் அது? சேவ் மீ தானே போட்டிருக்கீங்க? என்ன போட்டிருக்கீங்க? பேரே ஒரு மாதிரி ஷேர் அடிக்குதுப்பா, கை கண் ஒரு மாதிரியா. தூங்கணும், தூக்கம் இல்லை சரியா. ம் ஓகே, ரொம்ப நன்றி. நம்ம லைக் வந்து அனைத்து பேருக்கும் நான் ரொம்ப நன்றி. நம்ம அந்த பையனை மட்டும் பிளாக் பண்ணி விட்ருவோம். அந்த மாஸ்டருங்கிற பையனை மட்டும் பிளாக் பண்ணி விட்டுட்டோம்னா முடிஞ்சிடும். போயிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிடுவோம். ம் ஏன்னா அடுத்த நாள் வரக்கூடாதுல்ல அந்த பையன். திரும்பி வந்தான்னா மறுபடியும் எழுதுனா மறுபடியும் பிளாக் பண்ணி விட்ருவான். இதே ஒரு வேலையாக வச்சுருக்கானுங்க.
நாள் வரக்கூடாதுல்ல அந்த பையன். திரும்பி வந்தானா மறுபடியும் எழுதுனா மறுபடியும் பிளாக். இதே ஒரு வேலையை வச்சிருக்கான்.
எங்கே பாலக்கணம் மாஸ்டர் தான் இருக்கணும். ம் சரி, ஓகே, அவனை பிளாக் பண்ணியாச்சு. அடுத்தது யாரு? ம் லாஸ்ட்டாக வந்து எழுதியிருக்கானா அவன்? ம் சரி, ம் ஓகேப்பா. வேர் are you favourite? வேற what your favourite என்ன போட்டிருக்கீங்க கடைசியாக? ஒன்றும் தெரிலப்பா. பாய் ப்ரோ, என்கிட்ட தப்பாக பேசுகிறான் ப்ரோ. யாரவன்? அந்த சுரேஷ், அர்ஜுன் சுரேஷா? இந்த இந்தவனா? சரி, அவனையும் போட்டுருவோம் பிளாக்ல.
சுரேஷ், அர்ஜுன் சுரேஷா? வந்தவனா? சரி,
போயிட்டு வா அர்ஜுன் சுரேஷ். போய் உங்கள் குடும்பத்தில் உட்காந்து பேசுப்பா, உங்கள் அப்பா அம்மாட்ட பேசுப்பா. உட்காந்துக்கிட்டு உங்கள் அப்பா அம்மா சொந்த பந்தம் அவங்க உள்ள பொண்ணுங்கிட்டலாம் உட்காந்து பேசு.
போயிட்டு அர்ஜுன் சுரேஷ்
இந்தமாரி மேடை போட்டு பேசுப்பா தம்பி, சரியா?
அப்பா அம்மாட்ட பேசு, உட்காந்துக்கிட்டு அப்பா அம்மா
போய் பேசு, நல்லபடியாக அங்கே போய் பேசு. அவங்க நல்லபடியாக கேட்டுக்கிட்டாங்கன்னா உன்னை வந்து இது பண்ணுவாங்க.
உட்காந்து பேசி இந்த மாரி மேடை போட்டு
இல்லையா உன் அட்ரஸ் கொடு, உனக்கு தேடி ஆள் வர வைக்குவோம் சார்.
நல்லபடியா அவங்க நல்லபடியா கேட்டுக்கிட்டாங்கன்னா
கவலைப்படாத, போயிட்டு வா தம்பி. நீ இந்த சேனலுக்கான ஆள் கிடையாது, நீ வேறு சேனலுக்கான ஆள், சரியா?
உனக்கு தேடி
அங்கே போய் பேசுப்பா. அங்கே போய் பேசினீங்கன்னா உனக்கு நிறைய பேர் வந்து ஜாலியாக இருப்பாங்க, சரியா? போயிட்டு வாப்பா.
பேசுப்பா. அங்க போய் பேசினீங்கன்னா உனக்கு நிறைய பேர் வந்து ஜாலியா இருப்பாங்க. சரியா?
அப்புறம் யாரும் வந்திருக்கா?
போயிட்டு வாப்பா.
நான் ஒன்றும் பேசலப்பா, நீ நல்லபடியாக பேசினாவே நான் ஒழுங்காக பேசுவேன், சரியா?
அப்புறம் யாரும்
ம்
நான் ஒன்றும் பேசலப்பா, நீ நல்லபடியா பேசினாவே நான் ஒழுங்கா பேசுவேன்.
ஒரு வேளை இதாக இருப்பான், கேயா இருப்பான், இந்த என்ன என்னது எல்ஜிபிடிக்யூவாக இருப்பான்,
ஒரு வேளை இதா இருக்கும், ஏ என்னது
எல்ஜிபிடிக்யூவாக இருப்பான் அவன், வேற எவனும் இல்லை அவன். What is the life for what is the life ஃபாரா? What is the life this life? இறைவனின் பற்றி, இறைவனின் பாதை. காட்ஸ், காட்ஸ் இல்லை காடு, காடு, காடுன்னு தமிழ் இந்தியில சொன்னால் அது நல்லா இருக்காது. காடு இங்கிலீஷில் இறைவன், சரியா?
இறைவன் பாதை. காட்ஸ் காட் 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 காடு தமிழ் நல்லா இருக்கு. காடு இறைவன் பாதை, இறைவன்.
அப்படியா? செம்பனார் கோயிலா? சரிப்பா, ரொம்ப நன்றி. ஏன் தூங்கலையா? எங்கே வெளிநாட்டில் இருக்கீங்களா? அங்கே இருக்கீங்க, இந்தியாவில் இருக்கீங்களா? இவர் என்ன ப்ரோ? இவர்
நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா? அங்க இருக்கீங்க, இந்தியால இருக்கீங்களா?
என்ன ப்ரோ? இவர் ஸ்ரீலங்கன் தமிழ் இல்லைப்பா, தமிழ்நாடு தான் நான். ஸ்ரீலங்கா தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு தான் நான்.
ஸ்ரீலங்கன் தமிழ் இல்லப்பா, தமிழ்நாடு தான். ஸ்ரீலங்கா தமிழ்.
தமிழ்நாடு தான்.
ரிக்யூஸ்டா?
தமிழ்நாடு தான்.
ரிக்யூஸ்டா? ஓகேப்பா, நான் தீபன் கிளம்புங்க. இந்த வந்து இங்கே தான் கடை வச்சுருக்கோம்.
ஓகேப்பா, நான்
எங்கே வச்சுருக்கீங்க? செம்மையா கோயில் வச்சுருக்கீங்களா?
இந்த
ம்
எங்கே வச்சு வச்சிருக்கீங்களா?
சரி தீபன், முடிஞ்சிச்சு லைவு, முடிச்சுட்டு போயிடுவோம். ஏன்னா அன்டைம் ஆக ஆக கழுசடைகளும் திருந்தா ஜென்மங்களும் காம வெறி பிடிச்ச நாய்களும்
லைவு மாவாவ கலசடைகளும்
திரியிற இது விஷயம். இப்போ உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு பொம்பளைங்களா போய் பார்த்து பார்த்துட்டு அங்கே கெட்ட வார்த்தை எழுதுறது, அதன் மூலியமாக சுகத்தை அனுபவித்து அதன் மூலியமாக தன்னுடைய சுகத்தை தீர்த்துக்கிற நாய் நிறையா இருக்குது, கழிச்சடைங்கள்லாம் இருக்குது.
காம வெறி நாய் திடீர் கெட்ட வார்த்தை அதன் மூலியமா
சரியா? அதெல்லாம் திருந்தாது. நம்ம என்ன பேசினாலும் நம்மளை வந்து மட்டமாக பேசுங்க, மட்டமாக எழுதுங்க, நம்மளை சூடாக்கி விடுங்க, கடுப்பாயிடுவோம்.
நாய் நிறைய அதெல்லாம் வந்து அதை நம்ம என்ன பேசினாலும் நம்மளை வந்து மட்டமா பேசுங்க, மட்டமா எழுதுங்க, நம்மளை
அதனால் இந்த லைவ் இதோடு முடிச்சுக்கிறது நல்லது. இன்ஷா அல்லாஹ். வாங்க, யார் வந்திருக்கீங்க?
கடுப்பா இருக்கும். அதனால இந்த லைஃப் இன்ஷா அல்லாஹ்.
பிரியா, ஆமாம் பிரியா ஃபயர், ஆம்பளையா பொம்பளையான்னு தெரில.
வாங்க, யார்
இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாம் வாங்க, நல்லபடியாக வாங்க. Bro hi hi, how are you? நல்லா இருக்கீங்க? ஓகேங்க, நான் இது முடிக்க போகிறேன்.
ஆம்பளையா பொம்பளையா தெரியல. இன்ஷா அல்லாஹ்.
சரியா?
நீங்க எல்லாம் வாங்க, நல்லபடியா வாங்க.
நீங்கள் நைட்டில் லீவ் வராது, நைட்லலாம் ரொம்ப மட்டமான பயலாக இருக்கணும், சரிப்பட்டு வராது.
ப்ரோ ஹாய், how are you? நல்லா இருக்கீங்க? ஓகேங்க, நான் சரியா?
நம்மளுக்கு கடுப்பேற்றிடுவோம், அப்புறம் நான் வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவேன்.
நைட்
ஓகேப்பா, நான் போயிட்டு வரேன், நீயும் போயிட்டு வா. ஓகே மனிதர்களே, நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் நாம் இந்த பூமிக்கு இறக்கப்பட்டோம். ஒன்றுக்காக மட்டும்தான், கடவுளை வணங்குவதற்காக மட்டுமே தான் நாம் இந்த பூமிக்கு இறக்கப்பட்டோம்.
ஓகேப்பா, நான் போயிட்டு வரேன். மனிதர்களே,
அதில் பல விஷயங்கள் நாம் வந்து பாப்பாயாவா? ஓகேப்பா, ஓகே, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து பூமியில் இறக்கப்பட்டது எதுக்காகன்னா, நாம் இறைவனுக்கு மாறு செஞ்சோம், அதனால் பூமியில் இறக்கப்பட்டோம். அவனை தொழுவதற்காக மட்டுமே இங்கே இருக்கிறோம். மற்ற விஷயங்கள் அனைத்தும் நம்மளுக்கு சோதனை, அவ்வளோதான். ஒரு எக்ஸாம் மாதிரி தான். இதில் வெற்றி பெற்றுட்டோம்னா நம்ம சொர்க்கம், இதில் இதில் வெற்றி பெறலைன்னா நம்ம நரகம், அவ்வளோதான் ஒரே விஷயம். அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய அந்த சொர்க்கம் எங்கள் பாஷையில், நான் எங்களுடைய மொழியில் என்ன சொல்லுவோம்னா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸும் உயர்ந்த சொர்க்கம். அங்கேயும் படித்தரங்கள் இருக்குது சொர்க்கத்தில், மூணு சொர்க்கம் ரெண்டு சொர்க்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த விஷயங்களை அடையணும். கேள்வி கணக்கு இல்லாமல் நிறைய பேர் கொஞ்சம் பேர் போவாங்க, மீதியெல்லாம் கேள்வி கணக்கு கேட்டு அவங்களுக்கான தண்டனையை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் சொர்க்கம் போயிடுவாங்க. அவ்வளோதான் விஷயம். சரியா? ஓகேவா? அந்த உயர்தரமாக சொர்க்கம் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கும். ஓகே ப்ரோ, எல்லாருக்கும் போயிட்டு வரோம். மன்னிச்சுக்கோங்க. சரியா? இது இதுக்கு மேலே தொடர்ந்தோம்னா சரியாக இருக்காது, பெரிய கெட்ட வார்த்தைகள் தான் ஆரம்பிச்சிருவோம், அது சரிப்பட்டு வராது. ஓகே, நான் போயிட்டு வரேன்ப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் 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 பாய்.